அம்ராதுல் குலூப் என்று சொல்லப்படக்கூடிய உள்ளம் சம்பந்தப்பட்ட ஒரு நோய்தான் பொறாமை என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஹசத். இதனுடைய உருவாக்கம் எங்கிருந்து ஆரம்பிக்கின்றது என்று பார்க்கின்ற பொழுது, இது இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னதை போன்று ஒருவரை அழித்தொழிக்கக்கூடிய, ஒருவரை நாசத்திலாக்கக்கூடிய பல நோய்களில் இதுவும் ஒன்று என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த நோயிலிருந்து மனிதன் சுத்தமாகி வருவதற்கு தசவுஃபினுடைய கலை, தரீக்காக்களுடைய சேகமார்களுடைய வழிகாட்டல் மிக முக்கியம் என்பதை நாம் முதலில் பதிய வைத்துக் கொள்ளவும் வேண்டும். இந்த நோய் உருவாகுவது முதலில் ஒருவர் தன்னை பற்றி உண்டான தவறான எண்ணத்தை வளர்க்கக்கூடிய நேரத்தில் அவனிலே மடமையை அவன் வளர்க்கின்ற பொழுதுதான் அவனிடத்திலே அந்த ஹசத் என்று சொல்லக்கூடிய பொறாமை உருவெடுக்கிறது. மனிதன் பெருமை அடிக்கின்ற பொழுது அவன் நினைக்கின்றான், நான் தான் மற்றவர்களை விட சிறந்தவன் என்பதாக நினைத்துக் கொள்கின்றான். ஒருவர் அடுத்தவரின் பக்கம் திசை திரும்பும் பொழுது அந்த பொறாமைக்காரன் நினைக்கின்றான், அடுத்தவரின் திரும்பக்கூடிய அந்த திசை என்னின் பக்கம் திரும்ப வேண்டும் என்று எண்ணி பிச்சை எடுப்பதை போன்று மற்றவர்களுடைய திருந்துதல், மற்றவர்களுடைய அட்டென்ஷன் தனக்கு வர வேண்டும் என்று நினைப்பதுதான் அந்த ஹசதனுடைய உச்சகட்டம். மனிதர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருக்கு சங்கை செய்து அந்தஸ்துகளை கூடியவர்களுக்கு கொடுத்து கௌரவமாக நடத்தப்படுகின்ற பொழுது பொறாமைக்காரனுடைய உச்சகட்டம் அந்த திசை திரும்பவில்லை என்பது தன்னின் பக்கம்தான் வர வேண்டும் என்று நினைக்கின்றான். இது அவனுடைய உள்ளத்திலே உருவெடுக்கின்ற பொழுது, இவனுடைய உச்சகட்டத்தை தாண்டுகின்ற பொழுது அவனிடத்திலே வெறுப்புகள் உருவாகின்றது. இது காலப்போக்கில் ஒரு நோயாக வந்து அவனையும் அழித்துக் கொண்டு அவன் இருக்கக்கூடிய அந்த சூழலையும் சமுதாயத்தையும் அழிக்கக்கூடிய ஒரு கெட்ட நிலைக்கு அவன் தள்ளிவிடுகின்றான். பொறாமைக்காரன் எப்பொழுதும் அடுத்தவருக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற நியமத்துக்கள், அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற அறிவு, ஞானம் மற்றும் அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற ஆளுமை, அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற செல்வம், பணம் மற்றும் அவனுக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்கள், இவைகளை பார்க்கக்கூடிய நேரத்திலே என்னுடைய உள்ளத்திலே ஒரு பாரத்தை சுமந்ததை போன்று அவன் நினைக்கின்றான். உண்மையில் அல்லாஹுவை சேலஞ்ச் பண்ணக்கூடிய விதத்திலே, அல்லாஹுக்கே சவால் கொடுக்கக்கூடிய விதத்திலே என்னுடைய உள்ளத்தை இவன் பாரமாக்கிக் கொள்கின்றான். அல்லாஹுதான் மனிதனுக்கு நியமத்தை கொடுக்கக்கூடியவன் என்ற உணர்வையும் கூட என்னுடைய உள்ளத்திலிருந்து அகன்றுவிட்டு அல்லாஹுவை எதிர்த்து நிற்கின்ற விதத்திலே நீ ஏன் அவனுக்கு கொடுத்திருக்கின்றாய் என்ற கேள்விகள் கேட்கப்படுவதை போன்று என்னுடைய உள்ளம் மாறிவிடுகின்றது. எப்பொழுது என்னுடைய உள்ளம் அப்படி மாறி விடுகின்றதோ, என் நினைக்கின்றான், மனிதர்கள் இயற்கையிலே எனக்கு எதிரானவர்கள் என்று நினைத்துக் கொள்கின்றான். இந்த குரோதம் அவனுடைய உள்ளத்திலே கோபமாக உருவெடுத்து அந்த கோபத்தை அவன் உள்ளத்திலே வளர்த்துக் கொண்டு சந்தர்ப்பத்தையும் அவகாசத்தையும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றான். இதற்கு பழி தீர்ப்பதற்காக வேண்டி ஏதாவது ஒரு இதனை நான் எதிர்ப்பதற்கு சந்தர்ப்பங்கள் அவகாசங்கள் கிடைக்காதா என்று நினைத்துக் கொண்டு அப்படியான ஒரு சூழ்நிலையை எதிர்பார்க்கின்றான். இதுதான் இவனுடைய உள்ள சம்பந்தப்பட்ட இது நோயாக உருவெடுத்து அவன் அழித்துக் கொள்கின்றான்.